அக்ரிசென்ட் வெப்சைட் வச்சு நம்ம தொடர்ந்து விவசாயிகளுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லி கொடுத்துட்டே வந்திருக்கோம். ஸோ அதில் வந்து நம்ம வந்து இந்த digital crop survey app பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். கொஞ்சம் நார்மலாக தான் சொல்லியிருந்தோம். ஸோ இதை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக கேட்டு நம்மக்கிட்ட கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆப் எதுக்கு அப்படின்னா, இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க உங்கள் மொபைலில் அப்படின்னா உங்களால் வந்து தமிழ்நாட்டில் இருக்க எல்லா இடத்தோடைய survey நம்பர்ஸும் எடுத்துக்க முடியும். ஸோ இப்போது நீங்கள் போனீங்க அப்படின்னா எஃப்எம்பி டவுன்லோட் பண்ணி பார்ப்பீங்களா, அதே மாதிரி தான் இது ஒரு ஆப்பில் கொண்டு வந்தாங்க. நீங்கள் லைவாக ஜூம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சப்டிவிஷனோட தெரியும். ஜூம் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு survey number மட்டும் தெரியும், அதுக்கப்புறம் வில்லேஜ் தெரியும். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. நானுமே இந்த ஆப் இது வரைக்கும் யூஸ் பண்ணதில்லை. ஓப்பனாக உண்மையை சொல்லணும்னா நானுமே இந்த ஆப் இது வரைக்கும் யூஸ் பண்ணதில்லை. இதுக்கு பதில் ஒரு ஆல்டர்னேட்டிவ் வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். என்னென்னா வில்லேஜ் மாஸ்டர் அப்படின்ற ஒரு வில்லேஜ் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. ஸோ அதை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் அதெல்லாம் கவர் பண்ணுறேன். உங்களுக்கு வேணுமா இல்லையா அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த ஆப் பொறுத்த அளவுக்கு நீங்கள் ஜஸ்ட்டு இந்த டிஎன் அக்ரிஸ்நெட் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி உள்ளே வந்துட்டீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் வந்தால் இதை ஓப்பன் பண்ணிங்க. இந்த கார்னரில் இருக்கிற digital crop survey ஆப்னு இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு லோட் ஆகிட்டு ஒரு ஏபிகே ஃபைல் டவுன்லோட் ஆக ஆரம்பிக்கும். எனக்கு தேவையில்லை, நான் கேன்சல் பண்ணிக்கிறேன். இந்த ஏபிகே ஃபைல் டவுன்லோட் பண்ணி உங்கள் மொபைலில் டவுன்லோட் பண்ணுங்க. இதை மொபைலில் டவுன்லோட் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா இன்ஸ்டால் பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். எஸ் கொடுத்து அலோ கொடுத்து இன்ஸ்டால் பண்ணுங்க அப்படின்னா உங்களால் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும் இந்த digital crop survey app. So நான் பெருசாக ஆப் யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ வில்லேஜ் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது, வில்லேஜ் மாஸ்டர் டேஷ்போர்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்களால் பார்த்துக்க முடியும். நான் நியூ டேபிள் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதில் போயிட்டு உங்களோட survey number என்ன, உங்களுக்கு எந்த இடமே தெரியல அப்படின்னா கூட உங்களோட survey number என்ன அப்படின்றத ஈஸியாக பார்த்துக்கலாம். உங்கள் இடம் இது அது எல்லாமே இந்த ஒரு வெப்சைட் யூஸ் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். உங்களுக்கு இதுக்கான வீடியோஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நான் ஃப்யூச்சர் வீடியோஸில் இதெல்லாம் கவர் பண்ணுறேன். இல்லை நீங்கள் இது எனக்கு கஷ்டமாக இருக்குப்பா, நான் இந்த இது நான் வந்து digital crop survey ஆப்லேயே போய் பார்த்துக்கிறேன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். இதுவுமே ஈஸியாக தான் இருக்கும். எனக்கு பெருசாக தெரியாது அப்படின்னா நீங்கள் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி பார்க்க தான் பெஸ்ட்டு வே. இல்லை எனக்கு ஓரளவுக்கு சொல்கிறதெல்லாம் புரியும், நான் இந்த வெப்சைட்டில் கூட போய் பார்த்துப்பேன். ஒன்றும் இல்லை, டிஸ்ட்ரிக் என்னென்னு செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் தாலுக்கு, வில்லேஜ், survey number வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணி, இப்போ நான் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் நான் ஸோ விழுப்புரம் செலக்ட் பண்ணுறேன் பாருங்கள். நமக்கு லோடு ஆகிட்டு விழுப்புரம் மட்டும் நமக்கு வந்து ஜூம் ஆகி வந்துடும். ஓகேவா, விழுப்புரம் மட்டும் வந்துடுச்சா நமக்கு? இதெல்லாம் விழுப்புரம். ஸோ விழுப்புரம் மட்டும் வந்துடுச்சு. ஸோ நம்ம தாலுக்கு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து நான் கண்டாச்சிபுரம் தாலுக்கு கண்டாச்சிபுரம் கொடுக்குறேன் அப்படின்னா நமக்கு கண்டாச்சிபுரம் மட்டும் வந்துடும். ஸோ கண்டாச்சிபுரம் தாலுக்கில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து வில்லேஜ் is the optional, அது கொடுத்தாலும் கொடுக்கலாம், கொடுக்காம இல்லலாம். இந்த மாரி வச்சு நம்ம கொஞ்சம் பார்க்கணும். ஸோ இதை பற்றியுமே நான் ஃப்யூச்சரில் வீடியோஸ் போடுறேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. இதை பற்றி.
வேறு என்ன இந்த வெப்சைட் பற்றி உங்களுக்கு டவுட்ஸ் அண்ட் கொரிஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வீடியோ மூலமே ரொம்ப அடிஷனல் இன்ஃபர்மேஷன் கற்றுட்டீங்கன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் கண்டென்ட் ரெகுலராக பார்க்கறது மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் ஒரு அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்து ஒரு நல்ல வீடியோஸில் பார்க்கலாம். Tata, bye bye.